கோவிலுக்கே செல்லாதவர்கள் கூட நல்லா தான் இருக்காங்க. எல்லா பூஜையும் செய்யற நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன்? விழுந்து விழுந்து நானும் கோவிலுக்கு போய் எல்லா சாமியும் கும்பிடுறேன். நல்ல நாள் வந்தால் அசைவம் தவிர்க்கிறேன். ஆனா எனக்கு மட்டும் சோதனை மேல் சோதனை வந்து வேதனைப்படுத்துது. சாமியை கும்பிடாம எந்த நாளும் அசைவம் சாப்பிடுறவங்க, கோவிலுக்கே போகாம இருக்கவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா தானே இருக்காங்க என்று கடவுள் முன்பு அழுது புலம்புபவர்களுக்கு தெரிவதில்லை எது உண்மையான பக்தி என்று. பக்தி என்பது வெளியில் நீங்கள் செய்யும் ஆன்மீக செயல்களில் மட்டுமல்ல, உள்ளார்ந்த எதிர்பாரா அன்பில் நிலைக்கக்கூடியது. இறைவனிடம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து நீங்கள் பூஜைகளையும் விரதங்களையும் மேற்கொண்டாலும் அதில் பலன் இருக்காது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதுவரை நீ எனக்கு கொடுத்த எல்லாவற்றுக்கும் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன் என்று ஆத்மார்த்தமாக இருப்பவற்றுக்கு நன்றி சொல்லி இறைவனுடன் எதிர்பார்ப்பில்லாத அன்பில் பிணைந்திருப்பவர்கள் எந்த பூஜை விரதங்களை கடைபிடிக்காவிட்டாலும் கோவிலுக்கு செல்லாவிட்டாலும் மனதளவில் அவர்கள் இறைவனுடன் ஒன்றித்தான் இருப்பார்கள். அவர்களுக்கும் நிறையவே சோதனைகள் வரும். ஆனால் அவர்களுடன் அதை எதிர்கொள்வதற்கு இறைவனுடைய அருள் இருக்கிறது என்பதுதான் இங்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும்.